Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆடி அமாவாசை, ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நல்ல நாள்ல அனைவரையும் சந்திப்பது ஒரு பெரிய சந்தோஷம். அண்ட் இந்த ஆடி அமாவாசையில உங்க குலதெய்வத்தா, உங்க இஷ்ட தேவதா எல்லாரும் நீங்க என்ன பிரார்த்தனை பண்றீங்களோ பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலோடையே இன்னைக்கு நிகழ்ச்சியை நம்ம ஆரம்பிக்கலாம். ஆஸ் யூஷுவல் மேஷராசி நேயர்களுக்கு என்ன இருக்க போகுது? சந்திரன் அதே நாலாம் இடத்துலதான் இருக்காரு. பட் நேற்றைய பலனுக்கும் இன்னைக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, அந்த அளவுக்கு நமக்கு ஒரு மனசுல சஞ்சலங்களோ இல்ல சண்டை போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமோ இல்லை இன்னைக்கு சிடு சிடுன்னு யாரையாவது எரிஞ்சு விழணுமோ அப்படியெல்லாம் இல்லாம எல்லாரோடையும் அனுகூலமாகவும், என்னவோ தெரியல இன்னைக்கு எனக்கு கோவமே வரல அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நல்ல மனசுக்கு ஒரு ஆறுதலான ஒரு நாளாக இருக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே ஆடி அமாவாசைனா வீட்டுல ஒரு பூஜை, இல்லைன்னா உங்களுடைய முன்னோர்களை நினைத்து செய்யக்கூடிய அந்த ரிச்சுவல்ஸ், இது எல்லாமே இல்லாத வீடுகளே இருக்காது. இன்னைக்கு மேஷராசி நேயர்கள் குறிப்பா நான் இந்த கோயில் போனா இன்னைக்கு எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, சந்திரன் வந்து சூரியனோட சேர்ந்து நாலாம் இடத்துல இருக்காரு இல்லையா, அதனால முருகன் ஆலயத்துக்கு இன்னைக்கு நீங்க போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. பூமி சார்ந்த பிரச்சனைகள் இல்ல குடும்பத்தாரிடையே இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். நமக்கு போக முடியல அப்படிங்கிறவங்க முருகன் சம்பந்தப்பட்ட எந்த ஸ்லோகத்தினாலும் வீட்டிலேயே சொல்லி வழிபாடுகளை செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு மனசுல ஒரு சின்ன அப்படி குதூகலமா இருக்கும். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு சில பேரை நம்ம பார்க்கும்போது ஒரு ஹாப்பினஸ் ஆட்டோமேட்டிக்கா வரும். பா இது ஒரு முப்பது வருஷம் ஆயிடுச்சுப்பா இவங்களை பார்த்து அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய ஓல்டு மெமரிஸ்ல நம்ம இருப்போம். வார்த்தைகளால சில விஷயங்கள் சொல்லணும் அப்படிங்கிறது கிடையாது, பட் நினைவுகளால் நம்ம வந்து அந்த சந்தோஷத்தை வந்து அனுபவிக்கலாம். அப்படி இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்க நண்பர்களை பார்க்கிறதோ இல்லை உங்க சொந்தக்காரங்களை பார்க்கறதோ இல்லை உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களை பார்க்கறதோ ரொம்ப ஒரு ஹாப்பினஸை, அது வார்த்தைகளால் சொல்ல முடியாத ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அது யாரை வேணாலும் நீங்க சந்திக்கலாம் இன்றைய நாளில். அந்த சந்திப்போ இல்லை உங்க வீட்டுக்கு வரக்கூடிய அந்த நபர்களோ இல்லை நீங்க அவர்களை போய் பார்ப்பதோ அப்படிங்கிறது எதிர்பாராத ஒன்றாகவும் இருக்கலாம். இல்லை இன்னைக்கு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு பிளானிங்லையும் நீங்க வந்து போய் பார்க்கலாம். இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பிள்ளைங்களால இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இது எல்லாமே வந்து தீரக்கூடிய நாளாக அமைகிறது. இன்னைக்கு இந்த ரிஷபராசி அன்பர்கள் யாரை போய் வணங்கலாம்? ராசியிலேயே குருவும் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறார். ஸோ உங்களுக்கும் இன்றைய நாளில் ஒரு முருகன் ஆலய வழிபாடு வந்து சிறந்தது. அதோடு சேர்ந்த ஒரு அம்மன் ஆலய வழிபாடும் செய்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த நாளுக்கு மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நாட்களுக்கும் அது நல்லது.
மிதுன ராசி அன்பர்கள் நல்ல ஒரு உழைப்பாளிகள். இந்த மிதுன ராசி நேயர்கள் அவங்கள அவங்களுக்காக உழைக்கிறாங்களோ இல்லையோ, பிரத்தியாருக்காக உழைக்கணும் அப்படிங்கிறது ஒரு தலையெழுத்து. இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஒரு சண்டே அப்பாடா நம்ம வீட்டுல இருக்கலாம், யாரும் நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நீங்க நினைச்சா கூட இன்றைய நாளில் நமக்கு ஏதாவது ஒரு வேலை நமக்காகவோ அல்லது பிரத்தியாருக்காகவோ ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதை நினைக்கும் போது சி இன்னைக்கு கூடவா எனக்கு ரெஸ்டே இல்லை அப்படின்னு ஒரு சலிப்பு வரும் பாத்தீங்களா? அண்ட் ஒரு சில லேடிஸ்க்கு இன்னைக்கு வந்து உங்க வீட்டுல ஹெல்ப் பண்றவங்க, உங்க வீட்டுக்கு வந்து ஹெல்பர்ஸா இருக்கிறவங்க வரல அப்படின்னு சொன்னாங்கன்னா அது இன்னுமே நமக்கு கொஞ்சம் கடுப்பாதான் இருக்கும். ஏன்னா இன்றைய நாள் நமக்கு வீட்டுல வேலையும் ஜாஸ்தி. ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள்ல புலம்பிக் கொண்டே இந்த நாளை வந்து தள்ளுவது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். ஸோ எது எப்படி இருந்தாலும் அந்த நாளை நம்ம கடக்கணும் இல்லையா, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு இன்றைய நாளை நீங்க வாழலாம். கடகராசி அன்பர்கள், இன்னைக்கே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு தரக்கூடிய நாளாக இருக்கும். பரமசிவனும் பார்வதியினுடைய பரிபூர்ண அனுகிரகம் இந்த ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் உண்டு. இன்று அன்னதானம் செய்வது மிகவும் ச நல்லது. இந்த ஆடி அமாவாசை தினத்தில் இந்த கடகராசி நேயர்கள் வந்து மனசுல இருக்கக்கூடிய குறைகள் எல்லாம் தீர, குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய குடும்ப நலனுக்காக குலதெய்வ பிரார்த்தனையை செய்யும் பொழுது நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை தரும். இன்றைய நாளில் அன்னதானங்கள் செய்ய கிரக தோஷங்கள் தீரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் சிம்மராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். புதிய நண்பர்கள் மூலமாக வரக்கூடிய நல்ல செய்திகளும் இன்று வந்து சேரும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு பொருளாதார உயர்வு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் பலிக்கும். லக்ஷ்மி நாராயண பெருமாளை வணங்கி இன்று குபேரனுக்கும் நீங்கள் த தனியாக உட்கார்ந்து மந்திர ஜபங்கள் செய்வதோ அல்லது பூஜைகள் செய்வதோ உங்களுக்கு தனியான பலனை கொடுக்கும். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. மன நிறைவுடன் இருக்கக்கூடிய நாளாகவும் அமையும். இந்த ஆடி அமாவாசை தினமான இன்றைய நாளில் பல மாதங்களாக இழுபறியில் இருந்து வந்த வேலைகள் முடிவடையும். இன்று அங்காள பரமேஸ்வரி ஆலயம் சென்று அவளுக்கு ராகு காலத்தில் எள்ளுப்பெண்ணையில் தீபம் ஏற்ற காரிய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு மனதில் எழக்கூடிய கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். இதுநாள் வரையில் இழுபறியில் இருந்து வந்த விஷயங்கள், கடன் தொல்லைகள் மற்றும் புதிய நண்பர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் உண்டு.
இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு பல நாளாக வங்கி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு குழப்பமாகவே இருக்கலாம். இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தெளிவு மேம்படவும் மற்றும் இது நண்பர்களால் உதவி கிடைப்பதும் மனதிற்கு ஒரு ஆறுதலான நாளாக அமையும். இன்றைய நாளில் மகாவிஷ்ணு ஆலய வழிபாடும் மற்றும் பித்ரு காரியங்கள் செய்வதும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் மிகுதியான நாளாக அமைகிறது. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் சஞ்சாரம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு தொலைதூர பிரயாணங்கள் இதுவரையில் தடையாக இருந்தது, தடை நிவர்த்தியாகும். புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்கள் உங்களுக்கு இன்றைய நாளில் இவர்களினுடைய நட்பு நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியை தருவதோடு மட்டுமல்லாமல் இன்றைய நாளில் இவர்களால் உங்களுக்கு கடன் தொல்லைகளும் தீரும். தனுசு ராசி நேயர்கள், பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று பல மாதங்களாக இழுபறியில் இருந்து வந்த உங்களினுடைய அலுவலக வேலைகள் மாறும். பல நாட்களாக மருத்துவத்தில் இருந்து வந்த பெரியவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் இந்த நாளில் நீங்கள் சில மாற்றங்களை காணலாம். ஒரு சிலருக்கு இந்த மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்பினும் உண்டு. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன், சூரியன், சந்திரன் காதல் வாழ்க்கையில் சின்ன சின்ன குழப்பங்களை கொடுக்கலாம். ஆகவே அது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று மௌனம் சாதிப்பது நல்லது. மகர ராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமையும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த சொத்து தகராறுகள் இன்றைய நாளில் உங்களினுடைய உறவினர்கள் மூலமாகவோ அல்லது நண்பர்கள் மூலமாகவோ பிரச்சனைகள் தீரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது பரிபூர்ண அனுகிரகத்தை கொடுப்பார். பித்ரு காரியங்கள் செய்வதனாலேயும் மற்றும் இன்று ஆடி அமாவாசையில் குலதெய்வத்தை வேண்டுவதனாலேயும் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகளும் மற்றும் மகர ராசி நேயர்களுக்கு இதுவரையில் காரியத்தில் தடங்கலாக இருந்தது நிவர்த்தியாகும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு பல நாளாக இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். உடல் ஆரோக்கிய குறைபாடு மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனை இருந்தவர்களுக்கும் நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் புதன் உங்களுக்கு பொருளாதாரத்தில் உயர்வை கொடுப்பார். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் விநாயகருக்கு அருகம்புல்லினால் அர்ச்சனை செய்வதும் உயர்வை தரும். மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் உங்களினுடைய குடும்பத்தில் சில சுப செலவுகளும் உண்டு. பித்ருக்களின் ஆசீர்வாதங்களோடு இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தரக்கூடிய சம்பவங்களோ அல்லது நல்ல செய்திகளை கேட்பதோ குடும்பத்தில் ஆர்வமும் சந்தோஷமும் அதிகரிக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் வருகை தர இருக்கக்கூடிய உறவினர்கள் மூலமாகவும் நன்மைகள் நடக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் நல்ல செய்திகள் கேட்ட பிறகு இன்று அம்மன் ஆலய வழிபாடுகளும் மற்றும் குலதெய்வ வழிபாடுகளும் செய்ய குடும்பத்தில் சுபங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும்.
பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தும் இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இன்று ஆடி அமாவாசை, இதன் சிறப்பை பற்றியும் இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் பற்றி சொல்லவும்.
இந்த ஆடி அமாவாசைன்னு சொல்லும் பொழுதே எப்பேற்பட்டவங்களும் இந்த பன்னெண்டு மாசம் நான் பித்ருக்காரியமே செய்யலைங்கிறவங்க கூட ஆடி அமாவாசையில செஞ்சிருவாங்க. எப்படி வந்து ஒரு மகாலய அமாவாசை முக்கியமோ அது போல ஆடி அமாவாசை. ஏன் இந்த ஆடி அமாவாசை முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருடத்துல இந்த ஒரே அமாவாசை மட்டும்தான் சந்திரனும் சூரியனும் சந்திரனினுடைய சொந்த வீடான ஆஹ் இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை. ஸோ அடுத்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வீட்டுல இருக்கும். ஆவணி அமாவாசை அப்படிங்கிறது சூரியன் வீட்டுல சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருப்பாங்க. பட் சூரியனினுடைய சொந்த வீட்டுல அவர் வந்து சந்திரனோட சேர்ந்திருந்தாலும் சந்திரன் ஆட்சி பெற்று சந்திரனினுடைய வீட்டில் சூரியனோட சேர்ந்து இருக்கும் பொழுதுதான் அவருக்கு வந்து பலம் அதிகமாக இருக்கும். நமக்கு வந்து இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் இது வந்து முதல் அமாவாசை. அதே போல ஒரு பருவம் மாறும் பொழுது நாலு மாசத்துக்கு ஒரு வாட்டி பருவம் மாறுறது இல்லையா? சோ பருவம் மாறும்போது ஏற்படக்கூடிய முதல் அமாவாசை. சோ சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் இருக்கக்கூடிய, அதுவும் கடகராசியில் இன்றைய நாளில் இருக்கக்கூடிய ஆஹ் இந்த நாளை வந்து நாம குலதெய்வங்களுக்கு நாம வழிபாடு செய்வதும் மற்றும் குடும்பத்தில் பித்ருக்களுக்கு நம்ம வந்து செய்வதும், விட்டு போன பித்ரு காரியங்களை நம்ம மீண்டும் தொடக்கி செய்வதும், விட்டு போன குலதெய்வ வழிபாடுகளை செய்வதனாலேயும் நமக்கு குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படுவதற்கான ஒன்று. மற்ற அமாவாசைகளை விட இந்த அமாவாசை ஏன் நமக்கு அது வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னா இதுதான் வந்து ரீசன். தட்சிணாயன புண்ணிய காலமான இந்த புண்ணிய காலத்தில் முதல் அமாவாசையாக இந்த அமாவாசை இந்த ஆடியில் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்ல, தேவர்களுக்கு இரவு பொழுது ஆரம்பித்து அது இப்பதான் இந்த அமாவாசையில இருந்து தான் அந்த இரவு பொழுதுக்கான அந்த அந்த லாங்கிவிட்டி பீரியட்னு சொல்றோம் இல்லையா? ஸோ அது வந்து அதை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால இன்றைய நாள்ல நம்ம எந்த தெய்வங்களுக்கும் எந்த பித்ருக்கள் காரியமும் எது நம்ம வந்து செய்தாலும் நம்ம பிரார்த்தனைகளுக்கு பலன் உண்டு. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.